கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை தேவன் அநேகருக்கு உங்களை பார்த்தா தேவனை போலவும் தேவ தூதனை போலவும் இருக்கும்படி உங்க மேல ஒரு பிரகாசத்தை கர்த்தர் வைக்க போகிறார். சகரியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நான் தாவீதின் குடும்பத்தார் மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஊற்றுவேன். இவ்வளவு அழகான வார்த்தை. எட்டாவது வசனத்துல பாருங்க, அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார், அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே தாவி அந்நாளிலே தாவீதை போல இருப்பான். தாவீது குடும்பத்தார் அவர்களுக்கு முன்பாக தேவனைப் போலவும் கர்த்தருடைய தூதனைப் போலவும் இருப்பார்கள். ரொம்ப எக்ஸலண்ட். இந்த சகரியா பன்னெண்டு எட்டுல சிலருக்கு உங்களை பார்த்தா தேவனை போல இருக்குமா. யோசேப்புக்கு பஞ்சத்தில் வந்த அவனுடைய சகோதரர்களுக்கு அவனை பார்த்து ஆண்டவனை போல அவனுக்கு இருக்கும்படி வைத்தார் இல்லையா? அதே போல உதவிகள் உங்க மூலமாக வரும்போது உங்களை தேவனை போல வைத்திருப்பாராம். அதனால்தான் தானியேல் உயர்த்தப்படும் போது அவனுக்கு தேவனை போல எல்லா பணிவிடையும் செய்ய வைத்தார். உங்களை கொண்டுதான் செய்வார். அநேகருக்கு அதை விட உங்களை பார்த்தா தேவ தூதனை போல அவங்களுக்கு இருக்கும்படி உங்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய அவர் நல்லவராய் இருக்கிறார். அதனால்தான் உங்க மேல கிருபையின் ஆவி விண்ணப்பத்தின் ஆவி அவர் ஊற்றுகிற கர்த்தர். உங்களுக்கு மேல ஊற்றி உங்க பிள்ளைகளுக்கு மேல ஊற்றி அவர் கொண்டு நிமிர செய்த கர்த்தர். ஜெயம் உங்க பக்கமாய் வரும். எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து வைக்கிறது நீங்களா இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் யாவும் ஜெயமாய் மாறும். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவார். அந்த எருசலேம் தேவாலயத்துல வெளியே வரும்போது இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னபோது அவன் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தான். அப்படி ஒரு ஆவியை உங்களுக்கு கொடுத்து பெரிய காரியத்தை செய்ய வைப்பார். எங்கள் தகப்பனே, எங்களை பார்க்கும்போது தேவ தூதனை போல ஒரு சாயலை கொடுப்பீங்க. ஆபிரகாம் ஏசா சொல்ற, உன்னை பார்த்தது தேவ தூதனை கண்டது போல இருக்கு, தேவனை கண்ட போல அப்படி உன் முகம் பிரகாசமா இருந்தது. அதுபோல ஆண்டவரே மகிழ்ச்சியாக பிரகாசமாக தேவன் அந்த வீட்டில இருந்து அவர்களுக்கு மேல கிரியை செய்து கிருபையின் ஆவியும் உற்சாகத்தின் ஆவியையும் ஆண்டவரே மனமகிழ்ச்சி ஆவியும் கட்டளையிட்டு ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.